Urban legend stories. Urban legend அப்படின்னா முன்னொரு காலத்துல நடந்த பேய் அப்புறம் அமானுஷ்யமான கதைகளை தான் அர்பன் லெஜெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் ஓஹியோ அப்படின்னு சொல்ற இடத்துல நடந்த ஒரு பயங்கரமான கதையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க Ajay and welcome to the scary times. ஓஹியோவுல நிறைய நிலங்களை வச்சிருந்த ஒரு பணக்கார விவசாயி இருந்தாரு. அப்போ அவரோட மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவர் அப்பாவான சந்தோஷத்துல அவர் ஒரு வீட்டையும் கட்டுறாரு. அப்புறமா அவருக்கு இன்னொரு குழந்தையும் பிறக்குது. அப்பயும் அவர் இன்னொரு வீட்டை கட்டுறாரு. இப்படி தன்னோட மனைவிக்கு குழந்தை பிறக்கிறத பார்த்து சந்தோஷத்துல அவர் ஒவ்வொரு வீட்டா கட்டிட்டு இருந்தாரு. அவருக்கு பிறக்கிற குழந்தைங்களோட பேர்லயே அவர் ஒவ்வொரு வீட்டை கட்டிட்டு இருந்தாரு. இப்படியே அவருக்கு ஆறு குழந்தைங்க பிறந்தது. அப்போதான் ஒரு நாள் அவருக்கு ஏழாவதா ஒரு குழந்தை பிறக்கும்னு அவர் ரொம்ப ஆசையோட இருந்தாரு. அப்போ அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட மானசி வலி தாங்க முடியாம இறந்துடுறாங்க. அதோட அந்த குழந்தையும் அவரோட மனைவியோட வயிற்றுக்குள்ளேயே இறந்து போகுது. இதெல்லாம் பார்த்து அவரு ரொம்பவே சோகத்துக்கு தள்ளப்படுறாரு. ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி மாறிடுறாரு. இதனால அவரோட ஃபார்மை அவரால் சரியா பாத்துக்க முடியாம போகுது. அவரோட ஃபார்மும் நாட்கள் ஆக ஆக வறண்டு போக ஆரம்பிக்குது. எப்படியே நாட்கள் போக போக தன்னோட மனைவியோட இழப்பை தாங்க முடியாத அவரு ஒரு நாள் ராத்திரி ஒரு கோடாரியை எடுத்துக்கிட்டு தன்னோட ஆறு பிள்ளைகளையும் கூப்பிட்டுக்கிட்டு தன்னோட குழந்தைகளுக்காக கட்டின ஒரு வீட்டுக்குள்ள ஆறு பேரையும் கூப்பிட்டு போறாரு. அங்க போனதுமே அவர் கொண்டு வந்த கோடாரியால தன்னோட ஆறு பிள்ளைகளையும் கொடூரமான முறையில அந்த கோடாரியை வச்சு அடிச்சு அவங்களோட உடம்ப தனித்தனி துண்டுகளா வெட்டி அவரோட குழந்தைங்களோட பேர்ல கட்டின வீட்லயே அந்த குழந்தைங்களோட உடம்ப புதைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த விவசாயி அவர் ஏழாவதா கட்டின அந்த வீட்டுல போய் தூக்கு போட்டு இறந்துடுறாரு. இப்படியே நாட்கள் போக போக கவர்மெண்ட் அந்த ஆறு வீட்டையுமே இடிச்சிட்டு அந்த லேண்ட்ஸை வித்துடுறாங்க. ஆனா அவங்களால அந்த ஏழாவது வீட்டை மட்டும் இன்னுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனா சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஏழாவது வீட்டுல அந்த விவசாயியோட ஆவி சுத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் அதோட அந்த வீட்டுக்கு போனா ஒரு கைத்துல அவரோட உடம்பு தொங்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆனா இதுவரை யாருமே அந்த ஏழாவது வீட்டுக்கு போனதே இல்லை. அது எங்க இருக்குன்னு கூட தெரியல. அப்போனா அந்த ஏழாவது வீடு எங்க இருக்கு? ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, குயோகோகா பள்ளத்தாக்குல இருக்கிற கிராண்ட்ஸ்லேண்ட்ல இருக்குன்னு சொல்றாங்க. மத்த சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நார்த் ஆம்டான்ல இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆனா இதுல எது உண்மையான இடம் அப்படின்னு யாருக்குமே தெரியல. அப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் ஓஹியோவுல இருக்கிற ஒரு ஸ்கூலோட டீச்சர் இதை கண்டுபிடிக்கலான்னு முடிவு பண்றாரு.
ரொம்ப நாள் ஆராய்ச்சிக்கு அப்புறம் நிறைய ரிசர்ச் பண்ணி அந்த ஏழாவது வீட்டை கண்டுபிடிச்சதா அவரு சொன்னாரு. அப்போ அவரு என்ன சொன்னாருன்னா, அந்த வீடுங்க எதுவுமே நீங்க சொல்ற மாதிரி இடிக்கவும் இல்லை, அது காலப்போக்கில் வேற வேற லேண்ட்ஸோட ஜாயின் ஆகி அடுத்தவங்களோட லேண்ட்ஸோட இதுவும் ஒன்னா சேர்ந்துருச்சு அப்படின்னு அவரு சொல்றாரு. அதோட அடுத்தவங்களோட லேண்ட்ஸ்ல இந்த வீடுகள் இருக்கிறதாகவும் அந்த வீட்டுல அந்த விவசாயி சொன்ன மாதிரி அவரோட குழந்தைங்களோட நேம் போர்ட்ஸும் இருக்கிறதாகவும் அந்த டீச்சர் சொன்னாரு. அப்போதான் ஒரு நாள் ராத்திரி அந்த வீட்டுல அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கிளம்புறாரு. அப்போ அவரோட மகன் அங்க வந்து, அப்பா நானும் உங்களோட வரேன் அப்படின்னு சொல்றான். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்கு பார்க்கலான்னு கிளம்புறாரு. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல ஏதாவது அமானுஷ்யமா நடந்தா அதை ரெக்கார்ட் பண்ணலான்னு ஒரு வீடியோ கேமராவையும் கையோட எடுத்துட்டு போறாரு. வீட்டுக்குள்ள போன அவரு அந்த வீட்டை ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாரு. அங்க நிறைய ரத்தங்களோடையும் ரத்த கரையோடையும் அந்த இடம் பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்ததாகவும் சொல்லப்படுது. இப்படியே அந்த ராத்திரியும் முடியுது. மறுநாள் காலையில அந்த டீச்சரோட மனைவி தன்னோட மகனையும் கணவரையும் நேத்து ராத்திரியில இருந்து காணோம் அப்படின்னு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. டீச்சரோட மனைவி கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு போலீஸ் எல்லாருமே அவருக்கு என்ன ஆச்சுன்னு விசாரிக்க தொடங்குறாங்க. அப்போதான் ரோட் சைட்ல ஒரு கார் நிக்கிறதாகவும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. விசாரிச்சதுல அது அந்த டீச்சரோட கார் அப்படின்னு தெரிய வருது. உடனே போலீஸ் எல்லாருமே அந்த பகுதி முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பக்கமா இருந்த ஒரு வயல்ல ஒரு வீடு ஒண்ணு இருக்கிறத அவங்க பாக்குறாங்க. உடனே எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கலான்னு பாக்குறாங்க. உள்ள போன போலீஸ் ஆபீசர் எல்லாருக்குமே ஒரு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த வீட்டுல தான் அந்த விவசாயி இறந்து கிடந்த மாதிரியே அந்த டீச்சரும் அவரோட மகனும் கைத்துல தூக்கு போட்டு ரொம்ப கொடூரமான முறையில இறந்து கிடந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த அமானுஷ்யமான விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட மறக்காம நம்ம ஸ்கேரி டைம் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க இதே மாதிரி இன்னொரு அமானுஷ்யமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் காத்திருங்க.